ஏழை நெசவாளியொருவரின் வசதியற்ற குடும்பத்தில் ஒரே பெண்ணாகப் பிறந்தவள் புவனா. வறுமைக் கோட்டிற்குக் கீழே வாடிக்கொண்டிருந்த குப்புசாமி தன் ஒரே மகளை புடவை நெய்ய விடாமல் பள்ளிக்கனுப்பிப் படிக்க வைத்தார். உண்ணச் சத்தான உணவும் அணிய நல்லாடைகள் இல்லாத நிலையிலும் எடுப்பான உடற்கட்டும் அழகும் இயற்கையாகவே அவளுக்கு வாய்த்திருந்தது. பாவாடை தாவணி அணிந்தவள் பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே உலக அழகிப் போட்டிக்கு உகந்த அழகுடையவளாக திகழ்ந்தாள் என்றால் தவறில்லை. அந்த இளமையும் அழகும் ஏழ்மையுமே அவள் பள்ளிப் படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைக்க காரணமாக அமைந்துவிட்டது. அவள் அழகில் மயங்கி மதியிழந்த வீரமுத்து என்ற முரடன் அவளை அடைவதையே தன் வாழ்க்கையின் லட்சியம் எனக் கருதி ஒரு நாள் மாலை புவனா பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் வேளையில் கடத்திச் சென்று கட்டாயத்தாலி கட்டிவிட்டான். மகளுக்கு ஏற்பட்ட கொடுமையை தாங்க மாட்டாமல் அவள் தாயார் தற்கொலை செய்து கொண்டாள். அடுத்த சில நாட்களிலேயே அவள் தகப்பனாரும் மாரடைப்பால் மாண்டொழிந்தார். யாருமற்ற அனாதையாய் எதுவும் செய்ய இயலாத நிலையில் புவனா தன் உயிரை மாய்த்து கொள்ள நினைத்து ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து தற்கொலை செய்து கொள்ள முனைந்து விட்டாள். தற்செயலாக அப்போது அங்கு வந்த ஆசிரியர் ரகுநாதன் தடுத்து அவள் உயிரை காப்பாற்றிவிட்டார். அவளது துயரக்கதை கேட்டு மனமிரங்கிய ரகுநாதன் அவளை தன் வீட்டுக்கே அழைத்துச் சென்று தன் மகளாக ஏற்று வளர்த்தார். அதோடு மட்டுமல்லாமல் நீதிமன்றத்தின் நெடுங்கதவை தட்டி முட்டி மோதி வீரமுத்துவுடனான கட்டாய கல்யாண உறவை ரத்து செய்து அவனையும் ஆயுள் தண்டனையடையச் செய்துவிட்டார். குழந்தை பேறில்லாத ஆசிரியர் ரகுநாதனும் அவர் மனைவி அன்னமும் புவனாவை தங்கள் புதல்வியாகவே எண்ணி அவளை பள்ளியில் மீண்டும் சேர்த்து படிக்க வைத்தனர். தன் வாழ்க்கையில் விதி விளையாடிய வேடிக்கைகளையெல்லாம் மறந்து ஆசிரியர் பயிற்சி பெற்று அவ்வூரிலிருந்த பள்ளியிலேயே ஆசிரியையாகவும் அமர்ந்து பணியாற்றத் தொடங்கினாள். ரகுநாதன் அன்னம்மாளின் அன்பிற்குரிய பெண்ணாக இருந்து ஆசிரியையாக பணியாற்றும் நாளில் உடன் பணியாற்றும் ஆசிரியர் அகிலனுடன் ஏற்பட்ட சாதாரண பழக்கம் கனிந்து காதலாக மலரத் தொடங்கிவிட்டது. தன் காதலை தெரிவித்து அவர்கள் சம்மதத்தின் பேரில் திருமணம் செய்து கொள்ள விரும்பியவள் அதற்கான கால நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அது தவறாகிவிட்டது. அந்நிலையில்தான் அவளுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் சோதனை ஏற்பட்டது. அவள் காதலை கேட்டு தெரிந்து கொள்ளும் முன்பே வளர்த்தவர்கள் புவனாவுக்கு திருமணம் செய்து பார்க்க விரும்பினர். அவர்கள் உதவியால் டாக்டருக்கு படித்து பணிபுரியும் பூபதியுடன் அவளை இணைத்து வைத்து இல்லறம் நடத்தச் செய்யலாம் என நினைத்தனர். அதனை ஒரு நாள் புவனாவிடம் தெரிவித்து அவள் ஒப்புதலை கேட்டபோதுதான் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்தாள்.
உடன் பணியாற்றும் அகிலனுடன் தனக்கு ஏற்பட்ட பழக்கத்தையும் அது இன்று காதலாக கனிந்திருக்கும் நிலையையும் மறைக்காமல் கூறியிருந்தால் மறுக்காமல் நிறைவேற்றியிருப்பார்கள். அப்படிச் செய்யாமல் காலம் கடந்து அவர்கள் தம் யோசனையை தெரிவித்த பின் தன் காதலை தெரிவிப்பது அவர்கள் ஆலோசனைகளை மறுப்பதாகுமே என்றெண்ணி மனம் வாடினாள். இன்று தான் படித்து ஆசிரியையாகி பழைய கதைகளையெல்லாம் மறந்து மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவதும் உயிரோடு வாழ்வதுமாகிய எல்லாமே ரகுநாதன் அளித்த பிச்சைதான். அதையெல்லாம் மறந்துவிட்டு உடன் பணியாற்றும் ஆசிரியர் அகிலனை மணக்க விருப்பம் தெரிவிப்பது அவர்களை அவமதிப்பதே ஆகுமே என்று எண்ணி குமைந்தாள். தனக்கு உயிர் கொடுத்த உத்தமரின் கருத்திற்கு மதிப்பளித்து டாக்டர் பூபதியை கணவனாக ஏற்பதா, கொண்ட காதலுக்கும் இளமை உணர்வுக்கும் மதிப்பளித்து ஆசிரியர் அகிலனை மணப்பதா, கடமையா காதலா என்ற இருமுனைத் தாக்குதல்களை எதிர்கொண்டாள். காதல் உணர்வை கைவிட்டு தனக்கு வாழ்வளித்த தம்பதியரின் வார்த்தைகளுக்குத் தலைவணங்கி டாக்டர் பூபதியை மணந்து கொள்வதே நன்றிக்குரியதாகும் என்று முடிவு செய்து அதனை நாளை காலையில் அவர்களிடம் தெரிவிக்கலாமென திட்டமிட்டு அலைமோதி ஆர்ப்பரிக்கும் சிந்தனைகளை அடக்கி அமைதியடைந்தாள். அதன் பிறகே பட்டுக் கன்னங்களிலும் மதிமுகத்திலும் அரும்பிய வியர்வை முத்துக்களை கைக்குட்டை எடுத்து ஒற்றித் துடைத்து கொண்டாள். அந்த நேரத்தில் அழைப்பு மணி மெல்லச் சிணுங்கவே எழுந்து சென்று கதவை திறந்து பார்த்தாள். முறுக்கு மீசையுடனும் முரட்டுத் தோற்றமும் உடைய நடுத்தர வயதுடைய ஒரு நபர் நிற்பது கண்டு யார் நீங்க, என்ன வேணும் என்று இயல்பாகக் கேட்டாள். நான் முத்து, என்னை தெரியலையா உனக்கு? உங்களுக்கு? அவன் குரல் தழுதழுக்க தடுமாறினான். முத்துன்னா யாரு தெரியலையே? கீழ வீட்டுல பெரியவர் இருக்கார், அவரை போய் பாருங்க என்று வாயிற்கதவை முழுவதும் திறக்காமல் வழிமறித்து நின்றபடியே பேசினாள். நீங்க குப்புசாமி மக புவனா தானே? நான் தான் வீரமுத்து. உனக்குத்தான் சொல்ல முடியாமல் தடுமாறினான். அடப்பாவி, நீயா? இப்ப எங்கே வந்தே? உன்னை பார்க்க நான் விரும்பல. இங்கிருந்து போய்விடு. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்ல. போ, போய் தொலை என்று கண்ணீர் விட்டபடியே கதவை சாத்தி தாளிட்டாள். புவனா, தப்பு செய்தவன்தான் நான். ஆனால் இன்று ஐந்தாண்டு சிறை தண்டனை அனுபவிச்சு தவறு உணர்ந்து வருந்தி திருந்தி வந்திருக்கேன். என்னை பேசி விரட்டாதே. இப்ப நான் பழைய முரடன் வீரமுத்து இல்ல. திருந்தி நல்லவனா ஜெயில் சூப்ரண்டின் ஜீப் டிரைவரா அரசு பணியிலே இருக்கேன். என்னை நீ உன் கணவனா ஏத்துக்க வேண்டாம். உனக்கொரு துணையா இருக்க விடு, அது போதும் என்று திறந்திருந்த ஜன்னல் கம்பிகளை பற்றி கொண்டு திக்கித் திணறி பேசினான்.
உன் துணையும் வேண்டாம், ஒரு தொடுப்பும் வேண்டாம். என்னை என் போக்கில் இருக்க விடு. இம்சை பண்ணாதே. போ, போய்விடு. இல்லே கூச்சல் போட்டு கீழே இருக்கிறவர்களை அழைச்சு உன்னை பிடிச்சு வெளியே தள்ள வச்சிருவேன் என்று பேசியபடியே ஜன்னல் கதவுகளையும் படக்கெனச் சாத்திவிட்டாள். என்றாலும் அவள் உள்ளத்தில் இப்போது புதிதாக ஓர் உறுத்தல் ஏற்பட்டுவிட்டது. கடமைக்காக டாக்டரா? காதலுக்காக ஆசிரியர் அகிலனா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்ற நிலையில் கட்டாயத்தாலி கட்டிய வீரமுத்துவா? இடியும் மின்னலுமாக அவள் உள்ளக் கடலிலே சூறாவளியே ஏற்பட்டுச் சுழற்றடித்துக் கொண்டிருந்தது. கண்களிலே குற்றால அருவி கொட்டுவது நிற்கவில்லை. குமுறி வெடித்துச் சிதறும் போலிருந்த இதயத்தை தன்னிரு கரங்களால் பொத்திக் கொண்டு கட்டிலிலே விழுந்து கதறினாள். என்ன செய்வது, யாரை ஏற்றுக்கொள்வது என குழப்பத்துடனேயே கதறி அழுதாள். இந்த கதையில் புவனா யாரை திருமணம் செய்தால் நலமாக இருக்கும், யாரை ஏற்றுக்கொண்டால் அவள் வாழ்வு சிறப்பாக அமையும் என உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.